மொளச்சு மூணு எலைய விடல என்ற வழக்கு மொழியின் உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இது இருவித இலை தாவரங்கள் குறித்து வந்த ஒரு வழக்கு மொழி. சில தாவரங்கள் முதல் இரு இலைகளை முளைத்துவிடும். ஆனால் மூன்றாவது இலை வர சில நாட்கள் ஆகும். அதாவது ஒரு விதை தன்னுடைய மூன்றாவது இலையை விடும் வரை அது முறையாக வளர்ந்தது என்றே கருத முடியாது. இதை ஒத்த ஒரு சிறிய கதையை பார்ப்போம். கிராமத்திலே ஒரு பெரிய விவசாயக் குடும்பம் இருந்தது. அந்தக் குடும்பத்தின் செல்லப்பிள்ளை பாலா மிகவும் புத்திசாலியானவன். அவன் எதை கேட்டாலும் உடனே பதில் சொல்ல வேண்டும் என நினைக்கும் குணம் கொண்டவன். அந்த சமயத்தில் பாலா தன்னுடைய அறிவை காட்டுவதற்காக, அப்பா, நம்ம ஊரு எல்லாரும் தப்பாத்தான் வயல் செய்யுறாங்க. நாம இப்படி பண்ணனும், அப்படி பண்ணனும் என்று பெரியவர்களை குறை கூற ஆரம்பித்தான். அதைக் கேட்ட அவன் தாத்தா சிரித்துக்கொண்டே, மொளச்சு மூணு எலைய விடல, அதுக்குள்ள ஏண்டா இப்படி பேசுற என்றார். அதாவது, இன்னும் வாழ்க்கையின் அடிப்படை அனுபவம் இல்லாதவனாக இருந்தும் எல்லாவற்றையும் தெரிந்தவன் போல் பேசுவது சரியில்லை என்பதே பெரியவர்களின் அறிவுரை. அனுபவம் இல்லாமல் அறிவு குறைவாக இருந்தாலும் பெரியவர்களைப் போல் பேச நினைப்பது சரியில்லை என்பதற்காக இந்த வழக்கு மொழி பயன்படுகிறது. மொழி கற்கும் அளவிற்கு மட்டும் பேசுங்கள். அனுபவம் வந்த பிறகு உங்கள் வார்த்தைகள் வலிமையாக இருக்கும்.